Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen இங்கே என்ன பார்க்க போகிறோம்னா, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வெஜ் ஃப்ரைட் ரைஸ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதே போல் இந்த fried rice நம்ம வீட்டில் இருக்க அரிசி வச்சு தான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு லஞ்சாக செஞ்சு கொடுத்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாலும் சரி, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இதோட ருசி நல்லாயிருக்கும். இதில் சிக்கன் போடலன்றதே யாருக்கும் தெரியாது. அந்தளவுக்கு இது ருசி நல்லாயிருக்கும். வாங்க இந்த வெஜ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வெஜ் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு பாதி வெங்காயத்தை நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு இந்த ஸ்டேஜில். இப்போ இதில் நூறு கிராம் அளவு கோஸு, ஒரு பத்து பீன்ஸு, ஒரு பெரிய கேரட்டு, இதை நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் கம்மியாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த வெஜிடபிள்ஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு வெஜிடபிள்ஸ் அதிகமாக வதங்காமல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதங்கினாலே போதும். இப்போ மூணு நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சாப்பாடு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு எடுத்திருக்கேன். அதே போல் வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே போல் சாப்பாட்டில் உப்பு போட்டு வடித்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் கடைசியாக கொஞ்சமாக காலிஃப்ளவர் எடுத்து மசாலா அதிகமாக சேர்க்காம லைட்டாக மஞ்சத்தூள், உப்பு, காஞ்ச மிளகாத்தூள் போட்டு கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு நல்லா வறுத்து வச்சுருக்கேன் தோசைக்கல்ல. இதோட சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு பதில் இந்த காலிஃப்ளவர் சேர்க்கக்குள்ள டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாப்பிடக்குள்ள சிக்கன் மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் நம்ம தனியாக காலிஃப்ளவர் பொரிச்சு கூட சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் வீட்டில் கொஞ்சமாக இருந்துச்சு, அதனால் இந்த மாதிரி பொரித்து சேர்த்தேன்.
உப்பு கொஞ்சம் பார்த்துக்கலாம் டேஸ்ட்டு. ம் உப்பு கரெக்டாக இருக்குது. சாதத்தை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அதை பெரட்டணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக பெரட்டி இறக்குனாலே போதும். இது வீட்டு அரிசின்றதுனால நம்ம பயப்படாமலே மிக்ஸ் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. நம்ம பாஸ்மதி rice இல் செய்யக்குள்ள பயந்து பயந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அரிசி உடஞ்சிரும். அதே போல் அடுப்பு ஹையில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கங்க. அவ்வளோதான், நம்மளோட வெஜ் ஃப்ரை ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டேஜ் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட restaurant style veg fried rice சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். சிக்கன் rice கூட இது கூட தோற்று போடும், அந்தளவுக்கு இதோட ருசி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.